இறைவன் அருள் தேடும் அன்பு உள்ளம் கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, வணக்கம். நீங்கள் கடகம் ராசிக்காரரா? அப்படியென்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தனி அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஏனெனில் இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் பணம், சொத்து, செல்வாக்கு எல்லாவற்றையும் ஈர்க்கும் சக்தி கொண்டவர்கள். இன்று இந்த வீடியோவில் கடகம் ராசிக்காரர்கள் எதனால் விரைவில் பணக்காரராக முடியும் என்பதை ஆழமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சந்திரன் ஆதிக்கம் என்று பார்த்தால் கடகம் ராசியின் அதிபதி சந்திரன். சந்திரன் மனமும் உணர்ச்சியும் தொடர்புடையவன். இவர்களின் நிதி தீர்மானங்கள் கணக்கு மற்றும் உணர்ச்சி அடிப்படையிலாக இருக்கும். சந்திரன் பலமாக இருக்கும்போது unexpected money gain, land deals, ancestral property உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் பலவீனமாக இருந்தால் மன அழுத்தம், அதிக செலவு ஏற்படும். அதற்கான தீர்வு என்று பார்க்கும் பொழுது சந்திர வழிபாடு, பால் அர்ச்சனை, முத்து அணிதல் செய்ய வேண்டும். குடும்ப பாசம் மற்றும் சேமிப்பு மனப்பான்மை என்று பார்த்தால் கடகம் ராசிக்காரர்கள் ஃபேமிலி ஓரியன்டெட் மனம் கொண்டவர்கள். குடும்பத்திற்காக சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களை சேமிப்பு நிபுணர்களாக மாற்றும். சிறிய சேமிப்பும் பெரிய செல்வமாக மாறும். ஒரு கடகம் ராசி பெண்மணி தங்கத்தில் சிறிய முதலீடு செய்தால் பத்து வருடத்தில் அது மிகப்பெரிய செல்வமாக மாறிவிடும். வியாபாரம் மற்றும் சொத்து அதிர்ஷ்டம் என்று பார்த்தால் நிலம், வீடு, வியாபாரம் இவர்களுக்கான அதிர்ஷ்ட பாதை ஆகும். கடகம் ராசிக்காரர்கள் எப்போதும் நிலத்தோடு தொடர்புடைய செல்வம் சேர்த்துக் கொள்வார்கள். பிசினஸ் சென்ஸ் அதிகம் இவர்களுக்கு மற்றும் பிறரை கவரும் வணிகத்திறன் உண்டு. இவர்களுடைய ஜோதிட ரகசியம் என்னவென்று பார்த்தால் இரண்டாவது, நான்காவது, பதினோராவது வீட்டில் நல்ல கிரகங்கள் இருந்தால் மல்டி ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் ஆகிவிடுகிறார்கள். ஆன்மீக நம்பிக்கை மற்றும் பக்தி என்று பார்த்தால் கடகம் ராசிக்காரர்கள் ஆன்மீக உணர்வுகள் மிகுந்தவர்கள். குறிப்பாக அம்மன், சந்திரன் வழிபாடு இவர்களுக்கு பண அதிர்ஷ்டம் தருபவை. வெள்ளிக்கிழமை விரதம் மற்றும் சந்திர பகவானுக்கு பால் அர்ச்சனை இவர்களுக்கு செல்வம் ஈர்க்கும். ரத்தின ரகசியம் என்றால் முத்துக்கள் வரவு, மன அமைதி மற்றும் அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் ஆகும். உதவி செய்யும் குணம் என்று பார்த்தால் பிறருக்கு உதவி செய்தால் பணம் அதிகமாக வந்து சேரும். கடகம் ராசிக்காரர்களுக்கு உதவி செய்யும் குணம் காரணமாக கர்ம பலன் அதிகம். உதவி செய்வது மூலம் unexpected business deal, job hike, sudden property gain கிடைக்கும். கரியர் மற்றும் வெல்த் பாத் என்று பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பொருத்தமான வேலைகள் ரியல் எஸ்டேட், ஹோட்டல் மற்றும் food industry, import export, finance, politics மற்றும் லீடர்ஷிப் இந்த துறைகளில் சென்றால் விரைவில் பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள்.
கடகம் ராசியின் ஐந்து பெரிய தவறுகள் என்று பார்த்தால், உணர்ச்சிவசப்பட்டு முதலீடு செய்வது, தேவையற்ற கடன் வாங்குவது, ஃபேமிலி பிரச்சனை காரணமாக பிசினஸ் டவுன் ஆவது, ராங் பார்ட்னர்ஷிப்ஸ், அதிக செலவுகள் ஆகும். தீர்வு என்று பார்த்தால், ஒவ்வொரு புதன் வெள்ளிக்கிழமை சந்திர வழிபாடு மற்றும் பிள்ளையார் வழிபாடு செய்ய வேண்டும். செல்வம் ஈர்க்கும் ரகசியங்கள் என்று பார்த்தால், வீட்டில் துளசி செடி வைத்தால் குடும்ப செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை தெய்வ வழிபாடு செய்தால் பண அதிர்ஷ்டம் சேர்க்கும். சந்திரன் மந்திரம் ஜபம் மூலம் அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வரும். சந்திர கிரகண நாளில் புண்ணியம் செய்தால் அதிக நிதி அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்காரர்களாகிய சில பிரபலமான கடகம் ராசிக்காரர்கள் சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள் மிக பெரிய உச்சியை அடைந்து உள்ளனர். அவர்களில் Vijay, Selena, Elon Musk, Diana ஆவார்கள். இவர்கள் எல்லோரும் ஒரே ராசிதான். கடகம் ராசிக்காரர்களே, சந்திர வழிபாடு, துளசி செடி, முத்து ரத்தின பரிகாரம், சேமிப்பு பழக்கம், உதவி மனப்பான்மை இந்த ஐந்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விரைவில் பணக்காரராக மாற்றும். கடகம் ராசிக்காரர்களே, உங்களிடம் உள்ள பாசம், சேமிப்பு மனப்பான்மை, சந்திரனின் ஆசீர்வாதம் இவை மூன்றும் உங்களை எப்போதும் செல்வ பாதையில் முன்னேற்றும். உங்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள், ஏனெனில் உங்களுக்கான செல்வம் தாமதமாக வந்தாலும் நிச்சயம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் ராசி ரகசியங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான ராசி ரகசியங்களோடு சந்திப்போம். அதுவரையிலும் உங்கள் வாழ்க்கை வெற்றி, வளம், சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.